தமிழகத்துல தீபாவளி நாளான நாளைக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. நாளைக்கு எந்த அளவுக்கான மழை இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமாக முதல்ல ஆரஞ்சு அலர்ட் பத்தி நாம தெரிஞ்சுக்கணும். ஆரஞ்சு அலர்ட் என்பது மழை அதிகமாக பொழியும், பாதிப்பு ஏற்பட்டால் அரசு நிவாரண பணி மீட்பு பணிக்கு தயாராக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது அர்த்தம். அது மக்களுக்கல்ல, மக் அரசுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு முன்னெச்சரிக்கை, அவ்வளவுதான். ஆரஞ்சு அலர்ட்டை பத்தி நாம் மக்கள் கவலைப்பட தேவையில்லை. ஆனால் முன்னெச்சரிக்கையாக இருப்பது நல்லதுதான். ஆனால் மழையை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, இப்ப காற்றழுத்த தாழ்வு நிலை இலங்கை மற்றும் மன்னார் வளைகுடாவுக்கு தெற்கு பகுதி நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலை மையமா வச்சு தமிழக கரையோரமாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. இது வர வர தெற்கு நோக்கி நகர நகர ஆந்திர கரையோரத்தில் இருப்பது தமிழக கரையோரமாக சுருங்கி அப்படியே தெற்கு நோக்கி சுருங்கி மாலத்தீவு பகுதியை நோக்கி நகர்ந்து விடும் நாளைக்கு. அதனால இன்றைக்கு இருக்க மழை நாளைக்கோட தீவிரம் சற்று குறைவாகத்தான் இருக்கும். நாளையை பொறுத்த வரைக்கும் சென்னைக்கு நாளைக்கு தீபாவளி என்று மழைக்கு வாய்ப்பு இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இன்னைக்கே மழை குறைவாகத்தான் இருக்கும். இன்னைக்கு அனைத்து மாவட்டங்களிலும் மழை நல்ல மழை வெளுத்து வாங்குகிறது. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், திருப்பூர், கோயம்புத்தூர் போன்ற மாவட்டங்கள், தேனி போன்ற மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், எல்லா மாவட்டமே நல்ல மழை பெய்து கொண்டிருக்கிறது. இந்த மழை இரவு வரைக்கும் தான் இப்படி நீடித்துக் கொண்டிருக்கும் கொஞ்சம் வலுவா. நாளை பொழுது விடிந்ததும் காலையில கடலோரத்திற்கு ஒரு லேசான மழை ஓரிரு முறை லேசா வந்துட்டு போனாலும் தீபாவளிக்கு இடையூறு கொடுக்காது கொண்டாட்டத்திற்கு. இந்த சிஸ்டம் மாலத்தீவு லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதிக்கு சென்று மீண்டும் தீவிரமடையும் பொழுது, அதாவது கொஞ்சம் பிக்கப் ஆகும் பொழுது நம்முடைய கடற்கரையை ஒட்டி புதிய வரவாக காற்றழுத்த தாழ்வு, அதாவது ஒரு காற்று சுழற்சி தாழ்வு நிலையாகி தமிழக கரையை ஒட்டி வரக்கூடிய பதினாறாம் தேதி தான் நிலை பெற இருக்கிறது. பதினைந்தாம் தேதி நிலை பெறும். ஆகையினாலே ஒரு நாள் இடைவெளிக்கு பிறகு மழை தொடங்கும். நாளை தீபாவளி கொண்டாட்டத்திற்கு எந்தவித பாதிப்பும் இருக்காது.
இந்த வருட பருவமழை முதற் சுழற்சியில எவ்வளவு தூரம் பெய்திருக்கிறதா நீங்க நினைக்கிறீங்க?
பருவமழை இன்னும் சராசரி கிடைக்கவில்லை. அக்டோபர் மாதம் பெய்ய வேண்டிய மழை, நவம்பர் மாதம் பெய்ய வேண்டிய மழை இன்னும் சராசரியை எட்டவில்லை. அதாவது பருவமழை நாம் முன்கூட்டியே அறிவித்தபடி தீபாவளிக்கு பிறகுதான் கடல் அமைப்பு எல்லாமே சரியாகிறது. அதாவது வானிலையோட கடல் கடல்சார் அலைவுகள் மற்றும் காற்று, கடல் வெப்பம் இதெல்லாம் சரியா செட் ஆகிறது தீபாவளியிலிருந்து தான். ஆகவே அதற்கு முன் பனிரெண்டாம் தேதியிலிருந்து மழை தொடங்கும் என்று அறிவித்த நிலையிலே நேற்றே பனிரெண்டாம் தேதியே மழை தொடங்கி இதமாக மிதமாக பெய்கின்ற மாதிரியிலே பெய்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது காற்று சுழற்சி கடலுடன் இணையாத ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை அப்படிங்கிற அளவில் தான் இருக்கு. இன்னும் ஒரு பெரிய சிஸ்டமா ஒன்றும் டெவலப் ஆகல. கடலோட இணைஞ்சு ஒரு தாழ்வு பகுதியாவோ மண்டலமா மாறினா தான் நிறைய கடற்காற்றை ஈர்த்து நிறைய மழையை கொண்டு வரும். அப்படிப்பட்ட அமைப்பு இப்பொழுதுக்கு இல்லை. இருந்தாலும் இப்பொழுது நம்முடைய தமிழக கரையோரம் நீடித்துக் கொண்டிருக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை மெல்ல தெற்கு நோக்கி நகர்ந்து மாலத்தீவு லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதிக்கு வரக்கூடிய நாட்களிலே பதினைந்து, பதினாறு, பதினேழு தேதிகளிலே செல்லும். பதினெட்டு தேதி வரைக்கும் அதற்கு மேலும் இருக்கும். நமக்கு மழை தொடுக்கும் அமைப்பாக பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு தேதிகளிலே நீடிக்கும். அப்பொழுது அந்தமான் கடற்பகுதியிலிருந்து புதிய வரவாக ஒரு காற்று சுழற்சி தமிழக கரையை ஒட்டி வந்து தெற்கு ஆந்திரா, தமிழகம் மற்றும் இலங்கை, அதாவது தென் மேற்கு வங்கக்கடல் பகுதியில வந்து ஒரு நேரடியாக அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியை நோக்கி காற்று செல்ல விடாமல் தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கொடுக்கும் அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய அந்த நிகழ்வாக அமைந்து வரக்கூடிய பதினைந்தாம் தேதியிலிருந்து மீண்டும் சென்னைக்கு மழை தொடங்கி இருக்கிறது. சென்னை என்றால் முதல்ல வட மாவட்டங்கள் தான் முதல்ல மழை தொடங்கும் பதினைஞ்சாம் தேதி. அதே போல முடிகிறதும் முதல்ல முடிஞ்சிடும். பதினைந்தாம் தேதி சென்னைக்கு தொடங்கி பிற மாவட்டங்கள்ல பதினைந்து பிற்பகல் என்ற அப்படி அடிப்படையில தொடங்கி பதினாறாம் தேதி எல்லா மாவட்டங்களுக்கும் மீண்டும் அடுத்த சுற்று மழை வந்து பதினாறாம் தேதி எல்லா மாவட்டத்துக்கும் சற்று கனமழையிலிருந்து மிக கனமழை வரைக்கும் பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ஒட்டுமொத்தமாக பெய்து கொண்டே இருக்காது, விட்டு விட்டு பெய்யக்கூடிய மழையாக வரக்கூடிய பதினைந்து தொடங்கும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் தொடங்கும் மழை பதினாறாம் தேதி பிற மாவட்டங்களிலே பரவி பெய்ய தொடங்கும். இப்ப பதினாறு, பதினேழு, பதினெட்டு அனைத்து மாவட்டங்களுக்கும் நல்ல மழை கிடைக்க இருக்கிறது. அது ஓரளவிற்கு சராசரியை கொண்டு வந்து சராசரி என்ற அளவிலே நிறுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இல்லாவிட்டாலும் கொஞ்சம் பற்றாக்குறையில நிறைவடையும். அடுத்தபடியாக வரக்கூடிய இந்த பதினைந்தாம் தேதி மழை சென்னைக்கு பதினைந்து, பதினாறு இந்த ரெண்டு நாள் நல்ல மழை கொடுக்கும், பதினேழும் இருக்கும். மத்திய மாவட்டங்களுக்கு பதினாறு, பதினேழு, பதினெட்டுல இருக்கும். தென் மாவட்டங்களுக்கு பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது ஆகிய நாட்களுக்கு நல்ல மழை இருக்கிறது. வரக்கூடிய மழை ஓரளவிற்கு சராசரி எட்டும் அல்லது அந்த நிலையை கிட்டத்தட்ட கொஞ்சம் பாயிண்ட்ல குறைவாக என்ற அளவிலே முடியும் இந்த சுற்று. அடுத்த சுற்றுக்கள் நிறைய இருக்கின்றன. சராசரிக்கு கூடுதலான மழை கிடைக்கக்கூடிய சிஸ்டங்கள் நிறைய இருக்கின்றன.
இந்த வருடத்துக்கான பருவமழை எத்தனை நாட்களுக்கு இன்னும் நீடிக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்பொழுது ஏற்கனவே ஒரு சுற்று மழை பருவமழை தொடங்கிய போது சென்னையெல்லாம் அதிக மழை கொடுத்த பொழுது ஒரு சுற்று நிறைவடைந்தது. இப்பொழுது இரண்டாம் சுற்று மழை பெய்து கொண்டிருக்கிறது. இந்த இரண்டாம் சுற்று மழை இந்த தாழ்வு பகுதியால வரக்கூடிய பதினான்காம் தேதி நாளை தீபாவளி வரைக்கும் இந்த இரண்டாம் சுற்று. மூன்றாம் சுற்று பதினாறிலிருந்து வரக்கூடிய அந்தமான் பகுதி வரக்கூடிய காற்று சுழற்சி சென்னை அருகே வர, அதாவது நம்முடைய வட தமிழக கரையை ஒட்டி வந்து பதினைந்திலிருந்து பத்தொன்பது வரை எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னைக்கு பதினைந்திலிருந்து பதினெட்டு வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஆகவே அந்த சுற்றுல ஒரு நல்ல மழை கிடைக்கும். அடுத்தபடியாக பத்தொன்பதிலிருந்து இருபத்தி இரண்டு வரை இடைவெளி கிடைக்கும். அப்பொழுது நமக்கு மழை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அந்தமானோட தெற்கு கடல் பகுதியில, அதாவது தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில ஒரு காற்று சுழற்சியாக உருவாகி இலங்கைக்கு வந்து வரக்கூடிய இருபத்தி மூன்றாம் தேதி இலங்கைக்கு வந்து இலங்கையை கரை கடக்கலாம். அதாவது ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவோ அல்லது ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ மாற வாய்ப்பு இருக்கிறது. அந்த காற்றழுத்த அந்த அமைப்பு வரக்கூடிய இருபத்தி நான்கு, அதாவது பதினேழுக்கு அப்புறம் மழை வந்து இருபத்தி நான்காம் தேதி தான் கிடைக்கும். அப்ப இடைவெளி கிடைக்குது. அதுல ஒரு நாலு நாள் நிச்சயமா இடைவெளி கிடைக்கும். அந்த நாலு நாள் இடைவெளிக்கு அப்புறம் இருபத்தி நான்காம் தேதி மழை தொடங்கி ஒரு இடைவிடாத ஒரு ரெண்டு நாள் நல்ல மழை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இது சென்னைக்கும் கிடைக்கும், குமரிக்கும் கிடைக்கும். இது மத்திய மாவட்டங்களுக்கு அதிகமாக கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடலோர மாவட்டங்களுக்கு, எல்லா மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்கும். கூடுதல் மழை இலங்கையை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் கடலோர மாவட்டங்களுக்கு சிறந்த மழையை எதிர்பார்க்கலாம் அந்த இதுல. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா அந்த சிஸ்டம் முடிஞ்ச உடனே அதே சிஸ்டம் இருபத்தி ஆறாம் தேதி தமிழக கரைக்கு மழை கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது தமிழகத்திற்கு மழை கொடுத்து கொண்டு பிறகு அரபிக்கடலை நோக்கி அது நகரும். அரபிக்கடலை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம் அதே நேரத்துல அந்தமான் பகுதியில புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை ஒன்று புதிதாக உருவாகி அது கொஞ்சம் வலுவான ஒரு அமைப்பாக மாறும். வலுவான அமைப்புனா ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அல்லது நம்ம ஏற்கனவே சொன்னோம்னா சிறு புயல் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கஜா புயல் மாரி கடும் புயல் கிடையாது, ஒரு சிறு புயலாக கூட உருவாகி மாத இறுதி நாட்கள், அதாவது நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பது தேதியில வாக்குல, அதாவது இருபத்தி ஆறாம் தேதி ஓய்ந்த மழை ஒரு மறுபடியும் ஒரு ரெண்டு நாள் இடைவெளி கொடுக்கும். இடைவெளி கொடுக்கலன்னா கூட இது அரபிக்கடலுக்கு போய் கிழக்கு காற்றை ஈர்த்து கொண்டிருக்கும், அவ லேசான மழையாக தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருக்கும் வாய்ப்பு இருக்கிறது. மாத இறுதி இருபத்தி ஒன்பதாம் தேதி வாக்குல இருபத்தி ஒன்பது முப்பது டிசம்பர் ஒன்று இரண்டு தேதிகளில ஒரு வலுவான ஒரு சிஸ்டம் ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் நிறைய மழையை கொடுக்கும் அமைப்பாக, ஒரு மண்டலமாக, ஒரு சிறந்த ஒரு அமைப்பாக அது தென்னிந்தியா முழுவதும் கூட ஒரு நல்ல மழையை கொடுக்கலாம். தெற்கு ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, புதுச்சேரி, ஏனாம் வரைக்கும், ஆந்திர பிரதேசத்துல இருக்கக்கூடிய அந்த புதுச்சேரியின் ஏனாம் வரைக்கும் கூட எட்டி மழையை கொடுக்கும் அளவிற்கு அந்த மாத இறுதி நாட்கள் டிசம்பர் மாதம் முதல் இரண்டு நாட்களுக்கு நல்ல மழை கிடைக்க இருக்கிறது. அது வந்துட்டுனா சராசரிக்கு தாண்டி விடும் நிச்சயமாக மழை. அதோட மழை நிற்காது. அது அது செயலிழப்பதற்கு ஒரு நான்கு தேதி ஐந்து தேதி ஆகிவிடும். அந்த செயலிழந்து கொண்டிருக்கும் அதே பட்சத்துல அந்தமான் கடற்பகுதியில புதிய சிஸ்டம் உருவாகி அது பத்தாம் தேதி வாக்குல வரும். ஆகவே இப்படி இந்த மாதமே ஒரு நான்கு சுற்று நான்கு ஐந்து சுற்று ஆகிவிட்டது. அடுத்த மாதமும் நான்கு சுற்று இருக்கிறது. அந்த நான்கு சுற்றுல ரெண்டு சுற்று ஸ்ட்ராங் சுற்று. இதே போல இந்த மாதமும் இறுதியில வருவது போல அடுத்த மாதமும் ஒரு ஸ்ட்ராங் சுற்று இருக்கிறது. ஆகவே ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் எல்லா மாவட்டங்களுக்குமே கண்டிப்பாக சராசரிக்கு கூடுதல் மழை. பருவமழை டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் வழக்கமா நீடிக்கக்கூடியது. இந்த ஆண்டு சற்று தாமதமாக கூட, அதாவது ஜனவரி மாதம் முதல் வாரம் ஏழாம் தேதி எட்டாம் தேதி வரைக்கும் கூட நீடிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் வட மாவட்டங்கள் மழை கிறிஸ்துமஸுக்கு முன்னே முடிந்துடும். வட மாவட்டங்களுக்கு குளிர் வந்துவிடும். தென் மாவட்டங்களுக்கு கிறிஸ்துமஸுக்கு பின்னும் மழை தொடரும். ஆகவே இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை ஜனவரி மாதம் இரண்டாவது வாரம் பத்தாம் தேதி வரைக்கும் கூட இருக்க வாய்ப்பு இருக்கிறது. முதல் வாரம் ஏழாம் தேதி வரைக்கும் கூட கண்டிப்பாக இருக்கும் எனலாம். சராசரிக்கு எல்லா மாவட்டங்களுமே கூடுதல் மழை கிடைக்கும். சராசரி என்பதை விட அதிகமாக தான் இருக்கும். அதுல உறுதிபட சொல்லலாம் தமிழகத்தோட இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை.
இந்த பருவமழை காலத்துல புயல்களுக்கு ஏதேனும் வாய்ப்புகள் இருக்கா?
இந்த புயல் அப்படிங்கிற ஒரு அமைப்பு எப்ப இருக்குதுன்னா, அது புயல்னு சொல்லக்கூடாது. மக்கள் வந்து புயல் என்றாலே கஜா காலத்திலிருந்து புயல் வந்தாலே அச்சப்படுகிறார்கள். மிக அதாவது அவர்களுடைய பீதி இன்னும் தணியவில்லை.
அதனால நான் எப்பொழுதுமே புயல் என்று சொல்வதை ஒரு ஸ்ட்ராங் சிஸ்டம் அப்படிங்கிறத இப்ப கொஞ்ச நாளா உபயோகப்படுத்திட்டு இருக்கேன். அதனால புயல் என்று சொல்வதை விட நம்மளோட வலுவான அமைப்பு சிறு புயல் அப்படின்னு சொல்றது கொஞ்சம் அந்த பீதியை தணிக்கும். அப்படிப்பட்ட அமைப்புகள் நிச்சயமா இந்த மாத கடைசி உறுதி, கண்டிப்பா உறுதி. அது ரொம்ப அதிகமான தீவிரம் இருக்காது. அதிகபட்சமாக நூறு நூறு என்பதுதான், நூத்தி இருபது என்பது ரேர். நூறு கிலோமீட்டர் வேகத்துல மழையை கொடுக்கும் அமைப்பாக மழையும் இருக்கும், சிறு காற்றும் இருக்கும். சிறு காற்று சேதம் சிறு சேதம் தான், பெரிய பெருத்த சேதம் இல்ல. ஆனால் மழை பாதிப்பு அதிகமான, அதாவது ஏரி குளங்களை நிரப்பும், நிச்சயமாக வயல்களை கொஞ்சம் நிரப்பி வடியும், வடிந்துரும், அவ்வளவு பெரிய பாதிப்பு இருக்காது. ஏன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு சிஸ்டத்துல நிறைய அடுத்தடுத்த சிஸ்டங்கள் வர்றதுனால ஒரு வெள்ள பாதிப்பு, அதாவது என்ன சொல்றதுன்னா அது வயல்களை நிரப்பும். பெரிய அளவிலே நாம ஒரு அச்சப்பட தேவையில்லை. நிச்சயமாக ஒரு வயல்களை எல்லாம் நிரப்பும் அளவிற்கு ஒரு மழை, நல்ல மழைக்கு தெரிகிறது. அது தமிழகத்தின் ஒட்டுமொத்த மாவட்டங்களுக்கும் தெரிகிறது. அமைப்பு எல்லாமே தென் மாவட்டங்கள், இலங்கை, மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி எல்லாமே, அப்புறம் குமரிக்கடல், இப்படிப்பட்ட இடங்களுக்கே வரத்தாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுறதுனால தென் தமிழகத்தை நோக்கி வந்தாலே அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்கும். ஆகவே இந்த ஆண்டு எல்லாமே தெற்கு நோக்கி, மேற்கு நோக்கிய, நேர் மேற்கு நோக்கி வரும்பொழுது தென் தமிழகத்தை நோக்கிய பயணமாக இருக்கிற காரணத்தினாலே தெற்கு என்பது ஆன்டி கிளாக்வைஸ்ல சொல்லும் பொழுது அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கொடுக்கும் அமைப்பாக இருக்கும். சென்னையை பொறுத்த வரைக்கும் ஏரிகளை நிரம்பும், மழை நிற்கும். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஏரி நிரம்பியும் கூடுதல் நீர் கிடைக்கும். ஏரி குளங்கள் எல்லாமே நிரம்பும் அளவுக்கு இந்த ஆண்டு மழை இருக்கும். புயல்கள் இரண்டு எதிர்பார்க்கிறோம். ஒன்று வந்து இந்த மாத கடைசி இருபத்தி ஒன்பது முப்பது ஒன்று தேதிகளில, அதுக்கு முன் வர்றது வந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமா இருக்கலாம், இல்லைன்னா வெள்ளமா இருக்கு. நல்ல மழை கொடுக்கும் அமைப்பு இருபத்தி ஆறு மாத இறுதி ஒரு புயலாக இருக்கலாம், சிறு புயல்னு சொல்லலாம். அதை புயல்னு சொல்வதை விட அடுத்த டிசம்பர் மாதத்துல ஒன்று இருக்கும். இரண்டு இருக்கிறது இந்த ஆண்டு.